போதைப்பொருள் ஒழிப்பு வேலைத்திட்டத்துக்கு தகவல்களை வழங்க அறிவிக்கப்பட்டுள்ள ஒன்று எட்டு ஒன்று எட்டு எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு மக்கள் முழு அளவில் ஆதரவு வழங்கி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். போதை ஒழிப்பு வேலைத்திட்டம் தொடர்பான விசேட கூட்டம் ஒன்று கொழும்பு மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்றது. அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் இடம்பெற்ற குறித்த சந்திப்பில் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, parliament உறுப்பினர்களான லக்ஷ்மண் நிபுணாராச்சி, சந்தன சூர்யாராச்சி, தேவானந்த சுரவீர மற்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உள்ளிட்ட பாதுகாப்பு உயர் அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
ක්ෂණික ඇමතුම් සේවාවක් දුන්නා. ඒකට දින හතරක් ඇතුළත අටසීයක දුරකථන ඇමතුම් ලැබිලා තිබුණා.
ஒன்று எட்டு ஒன்று எட்டு எனும் துரித தொலைபேசி இலக்கத்தை நாம் அறிமுகம் செய்தோம்.
අපි පොලිස් මැතිවරණ භාර පිළිබඳව මේ පිළිබඳව වැඩ කරා. එතකොට තොරතුරු එන විශාල ප්‍රමාණයක් දිස්ත්‍රික්කයේ තියෙනවා.
நான்கு நாட்களுக்குள் எண்ணூறு தொலைபேசி அழைப்புகள் அதற்கு கிடைத்தன. இது தொடர்பான முற்றுகைகளை மேற்கொள்ள போலீஸ் மா அதிபரை பணித்துள்ளோம்.
ඒ අනුව අපිට මේ සංකීර්ණතාවය මැනවින් වටහාගෙන තියෙනවා.
இதன் பரவலான தன்மையை நாம் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளோம்.
මේකට ඇබ්බැහි වූවන් අත්අඩංගුවට ගෙන දඬුවම් පැමිණීමේ මේක අවසන් කිරීම කිසි හැකියාවක් නැහැ.
இந்த நாட்டில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்த சமூகம் என்ற வகையில் இதனை ஒழித்து கட்ட வேண்டும்.
ඒ හින්දා මේ රටේ සියලු දෙනා එකතු වෙලා සමාජයක් හැටියට මේක තුරන් කිරීමේ වැඩ අපි තියෙන මත්ද්‍රව්‍යයෙන් ඉවත් වෙමු කියන වචනේ තමයි යොදාගෙන තියෙන්නේ.
அகன்று விடு என்ற வசனத்தையே நாம் சுலோகமாக கொண்டுள்ளோம். முழு சமூகத்தையும் இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும்.
මොකද මේක ඉවත් කරන්න ඕන.
எதிர்கால சந்ததியினரை பாதுகாக்க வேண்டும். நாட்டுக்கு போதைப்பொருள் வரும் வழிகளை முடக்குவோம் அல்லது விநியோகத்தை முடக்குவோம்.
සමාජෙම මේ බේරා ගන්න ඕන. අපේ දරුවන් දරුවන්ගේ අනාගතය සුරක්ෂිත කරලා දෙන්න ඕන.
சமூகத்தில் உள்ள தேவையை சீர்குலைப்பது சமூகம் என்ற வகையில் அனைவரும் இதில் கரிசனை காட்ட வேண்டும்.
ප්‍රධාන කාරණා දෙකක් අපි ඉෂ්ට කරනවා. එකක් තමයි මේ රටට එන මත්ද්‍රව්‍ය ජාලය අඩපණ කිරීම. එහෙම නැත්නම් රටට මත්ද්‍රව්‍ය සැපයීම අඩාල කිරීම.
சகல அரச மற்றும் தனியார் ஊடகங்கள் இதற்காக முழு அளவிலான ஆதரவை வழங்குவதாக இணங்கியுள்ளன.
අනිත් එක තමයි සමාජයේ තියෙන ඉල්ලුම අඩපණ කිරීම.
இதனை தொடர்ந்தும் ரகசியமாக முன்னெடுக்க முடியாத நிலையில் எமது செயற்பாடுகளை முன்னெடுப்போம்.
එතකොට සමාජයක් හැටියට සියලු දෙනා මේ පිළිබඳ අවදියෙන් ඉන්න ඕනේ. ඉදිරි සති දෙක තුන ඇතුළත සියලුම පෞද්ගලික සහ රාජ්‍ය මාධ්‍ය නාලිකා මේකට සහාය ලබා දෙන බවට පොරොන්දු වෙලා තියෙනවා.
கடத்தல்காரர்கள், விநியோகஸ்தர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்துவோம். தகவல்கள் பரவலாக கிடைத்து வருகின்றன. நேற்றைய தினம் மத்திய கிழக்கில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் ஏழு பேர் அரசாங்கத்திடம் சரணடைய விருப்பம் தெரிவித்துள்ளனர்.
ජනතාව සමග බද්ධ වෙලා තවදුරටත් රහසිගතව මේ කාරණා කාටවත් මේ සමාජය තුළ කරන්න බැරි වෙන ආකාරයට මේක ගරු කරනවා.
மன்னிப்பு வழங்கியதிலிருந்து விலகிக்கொள்ள அவர்கள் விரும்புவதாகவும் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
ඒ සඳහා දිගින් දිගටම වැටලීම් සිද්ධ කරනවා. විශේෂයෙන් ජාවාරම් දෙදහය මේ සියලු දෙනා නීතිය කොටු කර ගැනීම දිගින් දිගටම සිද්ධ වෙනවා.
சமூகத்தின் சகல தரப்பினரும் இதன் தேவையை உணர்ந்துள்ளனர்.
අපිට තොරතුරු විශාල වශයෙන් ලැබෙමින් පවතිනවා. ඊයේ දිනේ මැද පෙරදිග පුද්ගලයෝ හත් දෙනෙක් මත්ද්‍රව්‍ය ජාවාරම් කරන, එය ජාවාරම් කරන ස්ථාන පවා ප්‍රකාශ කළා. ඔවුන් කැමැති කීවා රජයට යටත් වෙන්න, බාර වෙන්න, උට සමාව දීලා ඒකෙන් ඉවත් වෙන්න ඔවුන් කැමැති කියලා කිව්වා.